கடன் பிரச்சினையை தீர்க்கும் 5 ரூபாய் பரிகாரம். கடனால் வாழ்ந்தவர் என்று யாரும் இல்லை. கடனால் தாழ்ந்ததும் ஒன்றும் இல்லாமல் போனவர்கள்தான் பலர் இருக்கிறார்கள். முடிந்த அளவிற்கு கடன் வாங்காமல் வருகின்ற வருமானத்திலேயே சமாளிக்க வேண்டும் என்று தான் ஒவ்வொருவரும் ஆசைப்படுவோம். இருப்பினும் நம்மை அறியாமல் அவசர சூழ்நிலைக்காக ஒரு முறை மட்டும் கடனை வாங்கிவிட்டால் போதும், திரும்ப திரும்ப ஏதாவது ரூபத்தில் கடனை வாங்க வேண்டி ஒரு நிர்பந்தம் நாம் ஆளாகி விடுவோம். அப்படியேப்பட்ட கடனை திரும்ப வாங்காமல் இருப்பதற்கு, வாங்கிய கடனை திருப்பி தருவதற்கு செய்ய வேண்டிய 5 ரூபாய் பரிகாரத்தை பற்றி தான் இந்த ஆன்மீக குறித்து இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். கடன் பிரச்சனை ஏற்படுவதற்கு பல்விதமான காரணங்கள் நாம் கூறலாம். அதிலும் குறிப்பாக கிரக நிலைகள் பொறுத்து கடன் பிரச்சனை என்பது உண்டாகும் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட கடன் பிரச்சனையை நீங்குவதற்கு கிரகங்களின் அடிப்படையிலையும் அதே சமயம் பணவரி அதிகரிப்பதற்கும் மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கும் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். ஒருவருக்கு மகாலட்சுமி அருள் இருந்து விட்டால் பணவிற்கு எந்தவித தடைகளும் இருக்காது. பணம் தாராளமாக வந்துவிட்டால் அவர்கள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படாது. அதனால் மகாலட்சுமியை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி மகாலட்சுமி வழிபாடு செய்வதற்கு முன்பாக நம்முடைய குலதெய்வத்தை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். குலதெய்வத்தின் அருள் இருந்தால் தான் நமக்கு நவகிரகங்களால் ஏற்படுகிற பிரச்சனைகளில் இருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். மேலும் மகாலட்சுமி அருளை நம்மால் பெற முடியும். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு ஒரு மண்பானை ஒன்று வேண்டும். இந்த மண்பானையை புதன்கிழமை அன்று தான் வாங்க வேண்டும். புதன்கிழமை ஒரு மண்பானையை வாங்கி வந்து அதை தண்ணீரில் போட்டு வைத்து விடுங்கள். வியாழக்கிழமை அன்று காலை இந்த மண்பானையை தண்ணீரிலிருந்து எடுத்து ஒரு கிண்ணத்தில் மஞ்சளை போட்டு அதில் பன்னீர் ஊற்றி நன்றாக குழைத்து அந்த மண்பானை முழுவதும் தடவி 5 நிமிடங்கள் தாழம்பூ குங்குமத்தால் போட்டு வைத்து கொள்ள வேண்டும். இந்த மண்பானையை பூஜையில் வைத்து விடுங்கள். வெள்ளிக்கிழமை அன்று காலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள் அருகில் இருக்கும் கடைக்கு சென்று கல் உப்பை வாங்கி வந்து அந்த மண்பானை நிறைய கோபுரமாக கல் உப்பை கொட்ட வேண்டும். பிறகு அந்த கல் உப்பிற்குள் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். இப்படி தொடர்ச்சியாக 18 வாரங்கள் வெள்ளிக்கிழமையில் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். அந்த உப்பிற்கு வைத்துவிட வேண்டும். உப்பை மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. 18 வாரங்கள் நிறைவடைந்த பிறகு உப்பிற்கு இருக்கக்கூடிய அந்த 5 ரூபாய் நாணயங்களை எடுத்து தண்ணீரில் சுத்தம் செய்ய வேண்டும். அடுத்ததாக பன்னீர், பால், மஞ்சள், தண்ணீர், சந்தனம், தண்ணீர் போன்றவற்றை ஒவ்வொரு போட்டு நன்றாக சுத்தம் செய்து ஈரம் இல்லாமல் துடைத்து கொள்ளுங்கள்.
ஒரு மஞ்சள் நிற துணியை எடுத்து அதில் இந்த 18 5 ரூபாய் நாணயங்களை வைத்து மூட்டையாக கட்டிவிட்டு வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய குலதெய்வத்தின் படத்திற்கு முன்பாக வைத்துவிட வேண்டும். எப்பொழுது குலதெய்வம் ஆலயத்திற்கு செல்கிறோமோ அப்பொழுது இந்த நாணயங்களை எடுத்துக்கொண்டு போய் குலதெய்வ உண்டியில் சேர்த்து விட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் பணவரம் என்பது அதிகரிக்கும். மேலும் கடன் பிரச்சனைகள் தீர்வதற்குரிய வழிகள் உண்டாகும். எளிமையான இந்த 5 ரூபாய் பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கு குலதெய்வம் அருளால், மகாலட்சுமி அருளாலும் செல்வ செழிப்பு என்பது உயரும். கடன் பிரச்சனை முற்றிலும் தீரும் என்ற தகவலை கூற வேண்டும்.